வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு தகவல். உனது கையில் பணம் இல்லையா? ஆம், உனது கையில் காசு இல்லையா? நீ எவ்வளவு வசதியாக இருந்து பலருக்கு நேற்று வரை, ஏன் சென்ற நொடி வரை உதவி செய்துவிட்டு இப்பொழுது உனது கையில் பணம் இல்லையாக இருந்தால், உனது கையில் பணம் இல்லாது போயிருந்தால், அல்லது உனது கையில் பணம் வசதி இல்லை என்று மற்றவர்களுக்கு தெரிந்திருந்தால், நிச்சயமாக உன்னிடத்தில் உதவி பெற்றவன் கூட உன்னை உமிழ்ந்து தள்ளுவான். இது உலக நடப்பிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற விடயம். அதாவது மனிதநேயத்தை விரும்புகின்ற இந்த மனிதர்கள் வாழ வேண்டிய உலகத்திலே நிச்சயமாக மனிதநேயத்துக்கு அப்பாற்பட்டு ஒருவனிடத்தில் உதவி பெற்றோமா, முடிந்தால் அவன் கஷ்டப்படுகின்ற பொழுது, வறுமையாக இருக்கின்ற பொழுது எம்மால் முடிந்தவரை அவனுக்கு கொடுத்து அவனை உயர்த்தி விட வேண்டும். கட்டாயம் அது எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது. அவனிடத்தில் உதவி பெற்றதற்காக நாங்கள் கொடுக்கின்ற பிராயச்சித்தமாக இருக்கிறது. ஆனால் அதை மாறி உலகத்திலே 99.999 வீதங்கள் உள்ள மக்கள், அது சொந்தமாக இருந்தால் என்ன, பந்தமாக இருந்தால் என்ன, தாயா அல்லது தாரமா அல்லது பிள்ளைகளா, பணம் இல்லை என்றால் அவன் மீது நட்பா, உயிர் நட்பா அனைத்தும் சற்று இளக்காரமாக பார்ப்பார்கள். பார்வைகள், பேச்சுக்கள், அவர்களுடைய நடத்தைகள், அவர்களுடைய அனுசரித்து போவது, எதிர்த்து பேசுவது, ஆதரித்து பேசுவது, கையில் பணம் இருக்கும் வரையும் தான் உனது பேச்சு உன்னிடத்தில் கடமைப்படுகின்றவர்கள், உதவி பெறுகின்றவர்கள் நீ தவறாக பேசினாலும் சரியாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் கையில் பணம் இல்லையா, நீ சரியாக பேசினாலும் தவறாகத்தான் கூறி உன்னை நிராகரித்து விட்டு செல்வார்கள். ஆம் மனிதா, உனக்கு இந்த உலகத்திலே பணம் என்பது முக்கியமான ஒரு கருவி. உனது கை இருக்கிறதா, கால் இருக்கிறதா, பேசுகிறாயா, நடக்கிறாயா, பார்க்கிறாயா என்பது வேறு. அதை தாண்டி உன்னிடத்தில் பணம் இருக்க வேண்டும். ஆம், உழைக்கின்ற பொழுது, உங்களிடத்தில் பணம் இருக்கின்ற பொழுது சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இறக்கும் வரைக்கும், இறந்ததன் பிற்பாடு யாராவது அதை உபயோகிக்கட்டும், அதுவும் உங்களுக்கு ஒரு புண்ணிய கணக்கிலே, நீங்கள் இறந்ததன் பிற்பாடு அந்த புண்ணிய கணக்கிலே எழுதப்படும். ஆம், உன் கையில் பணம் இருக்க வேண்டும். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.